அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் சதிகாரர்களின் சூழ்ச்சியால் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஆகிய இரு அணியினரும் நடு இரவில் ஒருவருக்கு ஒருவர் பகையாகி எப்படி அது போராக மாறியது என்பதை பற்றிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒட்டகப்போரின் வெற்றியினால் ஏற்பட்ட விளைவுகள் பற்றிய செய்திகளை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இனிமேல் நாம் தொடர்ந்து வரலாறுகளை பார்க்கும் பொழுது மேலோட்டமாக நடந்த நிகழ்வுகளை மட்டும் நாம் தெரிந்து கொள்வதால் அதன் உள்நோக்கம் புரியாமல் நாம் தவறாக விளங்கக்கூடும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மக்களின் ஆதரவு கிடைக்கவில்லை என்று மட்டும் நாம் மேலோட்டமாக புரிந்து கொண்டதாக வைத்துக் கொள்வோம். ஏன் அந்த மக்களின் ஆதரவு ஒரு கலீஃபாவுக்கு கிடைக்கவில்லை என்ற கேள்விக்கு நமக்கு முழுமையான விடை தெரியாதவரை நாம் ஒரு தவறான கண்ணோட்டத்திலேயே இருந்து விடுவோம். எனவே இன்றைய தொடரில் ஆட்சியாளர்களுடைய மனநிலையையும் மக்களின் மனநிலையையும் நாம் முதலில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அவ்வாறு தெரிந்து கொண்டால் மட்டுமே தொடர்ந்து நாம் வரலாறுகளை ஒரு தெளிவான கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்ள முடியும் என்ற நோக்கில் இப்பொழுது நாம் வரலாறுகளை தொடர்ந்து பார்ப்போம். ஒட்டகப்போரின் மூலம் பஸ்ராவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்ப தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததன் மூலமாக இஸ்லாமிய பேரரசுகளில் சிரியாவை தவிர மற்ற அனைத்து பகுதிகளும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சிக்கு கீழ் இருந்தன. என்றாலும் பஸ்ராவின் வெற்றியை பற்றி பெருமிதம் கொள்ளும் அளவிற்கு அந்த வெற்றி அமையவில்லை, அப்படிதான் சொல்ல முடியும். காரணம், அந்த வெற்றிக்காக கொடுக்கப்பட்ட விலை மிக பெரிதாக இருந்தது. பஸ்ராவில் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் தங்களது உறுப்பினர்களுள் யாராவது ஒருவர் இழந்த சோகத்தில் இருந்ததனால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் மறுபடியும் பையத் என்ற சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்ட போதிலும் அவர்கள் அதில் சந்தோஷம் அடையவில்லை. அதனால் அதிருப்தியில் இருந்த பலர் மறைமுகமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
இருந்தாலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரை அந்த நேரத்தில் அவர்களுடைய பதவிக்கு ஆபத்தில்லாத நிலை உருவாகி இருந்தது என்பதுதான் அப்பொழுது அவர்களுக்கு கிடைத்த உண்மையான வெற்றியாகும். இருந்தாலும் பஸ்ராவில் நடந்த இந்த போரானது இஸ்லாமிய வரலாற்றில் முஸ்லிம்களுக்கு இடையே நடந்த முதல் உள்நாட்டு போராகவும் அமைந்துவிட்டது. இதற்கு பிறகு பிற்காலத்தில், அதாவது அடுத்த தலைமுறையில் நிகழ்ந்த கர்பலா படுகொலைக்கு இந்த பஸ்ரா போரே ஒரு ஆரம்ப புள்ளியாகவும் அமைந்துவிட்டது. அதாவது உமையா கிலாஃபத்தின் முதல் ஆட்சியாளரான முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின் ஆட்சி பொறுப்புக்கு வந்த அவருடைய மகன் யசீத் தன்னுடைய நிலைப்பாட்டை நியாயப்படுத்துவதற்காகவும் இந்த பஸ்ரா நிகழ்வையே காரணமாக்கி கொண்டார். யசீதுடைய எண்ணம் எவ்வாறு இருந்தது என்றால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பஸ்ராவின் பெரும்பான்மை மக்கள் பையத்தெடுத்திருந்த நிலையில் தன்னுடைய ஆட்சி பொறுப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் வாளை உயர்த்த முடியும் என்று வழிகாட்டியதால் ஆட்சியும் அதிகாரமும் பெற்றிருந்த நானும் என்னுடைய ஆட்சி பொறுப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக நான் உசைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது எடுத்த நடவடிக்கையும் நியாயமானதுதானே என்று கூறியதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்ப விஷயத்துக்கு வருவோம். பஸ்ராவின் வெற்றிக்கு முன் அந்த குழப்பக்காரர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படையில் கலந்திருந்தார்கள். இதுவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ராவை வெற்றி கொள்வதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. இதையே ஆதாரமாக வைத்து குழப்பக்காரர்களை பாதுகாத்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலையில் சம்பந்தம் இருக்கக்கூடாது என்ற எண்ணமும் அந்த பஸ்ரா மக்களிடையே தோன்ற ஆரம்பிக்கிறது. அதோட பஸ்ரா வெற்றிக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு பக்கம் இருந்த மக்கள் பலருக்கு ஒரு சுயநல நோக்கமும் இருந்தது. அதாவது தோல்வியை தழுவிய பஸ்ரா மக்களின் சொத்துக்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுக்கு பங்கிட்டு கொடுப்பார்கள் என்று அவர்கள் எண்ணிய நிலையில் அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடன்படாத காரணத்தினால இனிமேல் போரினால் தங்களுக்கு எந்தவித ஆதாயமும் கிடைக்காது என்ற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. இந்த நிலையில தான் கலிஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஒன்றுவிட்ட சகோதரரான அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பஸ்ராவின் ஆளுநராக நியமிக்கிறாங்க. இப்போ அடங்கியிருந்த அந்த சதிகாரர்களுக்கு குழப்பம் செய்வதற்கு ஒரு துரும்பு கிடைக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஆட்சி தலைவரும் அவரவர் உறவினர்களை ஆட்சி பொறுப்பில் நியமித்துக் கொண்டே இருந்தார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால மறுபடியும் கலவரக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற ஆரம்பிக்கிறாங்க.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கிளர்ச்சிக்காரருக்கு எதிராக பஸ்ராவில் எடுத்த நடவடிக்கையை போன்று தானும் கூபாவில் இருக்கும் கிளர்ச்சியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரும்புகிறாங்க. ஆனால் தொடர்ந்து ஏற்பட்ட இது போன்ற பல்வேறு பிரச்சனையின் காரணமாக அவர்களால் இந்த நடவடிக்கை எடுக்க முடியாமல் போய்விட்டது. இப்போ இதுவரை கூறிய இந்த காரணங்களினால் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக போர் செய்வதற்கு மக்களை அழைத்த போது அந்த மக்களின் ஆதரவு கிடைக்கவில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான படையை திரட்டுவதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகுந்த சிரமங்களை சந்திக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த சமயங்களில் மதினா நகரத்தின் புனிதத்தை அந்த கலகக்காரர்கள் கெடுத்து விட்டார்கள். எனவே மீண்டும் அந்த கலகக்காரர்களால் ஒரு உள்நாட்டு போர் அந்த புனித பூமியிலே நிகழ்ந்தால் மதினா மேலும் சீரழிக்கப்பட்டு விடும் என்ற கவலையில கலிஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவின் கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்றால் இஸ்லாமிய தலைநகரை மதினாவிலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று ஏற்கனவே முடிவு செய்திருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் பஸ்ராவின் எதிரான பஸ்ராவிற்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கு கூஃபாவின் உதவியை பெற கலிஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தூதுக்குழுவை அனுப்பி வைக்கிறாங்க. பஸ்ராவுக்கு எதிரான நடவடிக்கையில் வெற்றி பெற்று விட்டால் தலைநகரை கூஃபாவிற்கு மாற்றுவதாக அந்த மக்களுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. இதை தவிர புவியியல் அடிப்படையில் இஸ்லாமிய பேரரசின் மத்திய தளமாக கூஃபா நகரம் இருந்ததுனால மதினாவிலிருந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக படையை அழைத்துச் செல்வதை காட்டிலும் கூஃபாவில் இருந்து படையை எடுத்துச் செல்வது ஒரு சாதகமான அம்சமாக இருந்ததுனால இதன் காரணமாகவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைநகரை கூஃபாவுக்கு மாற்ற முடிவு செய்ததாகவும் கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் பஸ்ராவின் வெற்றிக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவுக்கு செல்லவில்லை, மாறாக கூஃபாவை நோக்கி பயணமானார்கள். தான் கூஃபா மக்களுக்கு வாக்குறுதி அளித்ததை நிறைவேற்றும் முகமாக கூஃபாவை இஸ்லாமிய பேரரசின் தலைநகராக ஆக்கி கொண்டார்கள். பஸ்ரா போரில் வெற்றி பெற்றதைப் போல சிரியாவின் மீதும் போர் தொடுத்து முஆவியாவை வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணத்தில் மதினா மக்களின் ஆதரவை நாடிய போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக குறைந்த அளவே ஆதரவு கிடைத்தது.
இதற்கு காரணம் என்னவென்றால், மற்ற நகரங்களை காட்டிலும் மதினத்து மக்கள் இஸ்லாமிய ஆன்மீக உணர்வில் மேம்பட்டவர்களாக இருந்ததுனால முஸ்லிம்களுக்கு இடையில் உருவாகி இருக்கும் இந்த அதிகார போட்டியில் யார் பக்கமும் சாய்ந்து விடாமல் நடுநிலையில் இருப்பது என்ற முடிவுக்கு வர்றாங்க. அதோட மதினாவில் வாழ்ந்து வந்த முக்கிய நபி தோழர்களில் பலர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பையத் எடுத்துக்கொள்ள மறுத்து இந்த பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி இருந்து கொண்டதும் ஒரு காரணமாகும். இந்த காரணங்களை எல்லாம் ஆய்வு செய்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான போருக்கு எந்த வகையிலும் மதீனா ஆதரவு தராது என்ற முடிவுக்கு வர்றாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை கூஃபா மக்களின் ஆதரவை முழுமையாக பெற்றுவிடலாம் என்பதுதான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு அவர்களுக்கு சாதகமாக இருந்தது என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக அதற்கு முன்பாக கூஃபா நகரத்தின் தன்மையையும் அந்த மக்களின் மனநிலையையும் முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில்தான் கூஃபா நகரம் புதிதாக உருவாக்கப்பட்டது. ஈராக் பகுதி முழுவதும் முஸ்லிம்கள் வெற்றி கொண்ட பிறகு இந்த நகரம் இஸ்லாமிய இராணுவ தலைமை இடமாக ஆக்கப்பட்டது. வடக்கு ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த பழங்குடி மக்கள்தான் இங்கு அதிகம் வாழ்ந்து வந்தார்கள். இவர்கள் யமன் தேசத்திலிருந்து இடம்பெயர்ந்தவர்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போதிலும் அறியாமை காலத்தில் அவர்கள் பின்பற்றி வந்த இன ரீதியான பல்வேறு கலாச்சாரங்கள் அவர்களுடனே தொடர்ந்து இருந்து வந்தன. கூஃபா நகரம் பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு கோத்தரத்தார் வாழும் பகுதியாக இருந்து வந்தது. இவர்கள் இஸ்லாத்திற்கு மிகவும் தாமதமாக நுழைந்த மக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பிறகு உருவான பொய் தூதர்களை அழிக்கும் போர்களில் அந்த பொய் தூதர்களை ஆதரித்து அவர்களுக்காக போரில் கலந்து கொண்டவர்களாகவும் இவங்க இருந்தாங்க. அதனால இவர்கள் அந்த காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு தூதுத்துவத்தை மறுத்தவர்களாக இருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் இந்த பொய் தூதர்கள் வீழ்த்தப்பட்ட பிறகுதான் இவர்கள் மீண்டும் இஸ்லாத்துக்குள் நுழைந்தாங்க. இவர்கள் இயற்கையாகவே போர்க்குணம் கொண்டவர்களாக இருந்ததுனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் பாரசீகம், சிரியா போன்றவைகளை வெற்றி கொள்வதற்கு இவர்கள் முக்கிய பங்காற்றியவர்களாக இருந்தாங்க.
இராணுவத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இவர்களை நியமித்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்பிக்கைக்குரிய உயர் பொறுப்புகளில் மட்டும் இவர்களை நியமிக்கவில்லை. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் இவர்கள் உயர் பொறுப்புகளிலும் நியமிக்கப்பட்டார்கள். அதன் பிறகுதான் இவர்களுடைய நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான கலவரங்களில் இவர்கள் ஈடுபட ஆரம்பித்தாங்க. இந்த நிலையில தான் இந்த கூஃபா மக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி பஸ்ரா போருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதனால தான் பஸ்ரா வெற்றிக்கு இவர்களின் பங்கு முதன்மையானதாக இருந்தது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சுருக்கமாக இந்த கூஃபா மக்களை பற்றி சொல்லணும்னா, இவர்கள் இஸ்லாத்திற்கு மிகவும் தாமதமாக வந்த காரணத்தினால இஸ்லாமிய ஒழுக்க நெறி விஷயங்களில் இவர்களுக்கு குறைவான அறிவும் குறைவான பயிற்சியும் தான் இருந்தது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் இவர்கள் கலவரங்கள் மற்றும் சதி செயல்களில் நிதானமின்றி செயல்பட ஆரம்பித்தாங்க. அன்றைய காலகட்டத்தில் ஹிஜாஸ் மக்கள் இவர்களை நாடோடிகள் என்றும் அரபுகளின் கலவர கும்பல் என்றும் அழைத்து வந்தார்கள். இந்த நிலையில தான் மதீனத்து மக்களின் ஆதரவு கிடைக்காத அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கும் ஒரே வழி இந்த கூஃபா மக்களின் முழு ஆதரவோடு முஆவியாவை எதிர்கொள்வது என்பதுதான். ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைத்தது போல கூஃபா மக்களின் ஆதரவை பெறுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக அமையவில்லை. ஒட்டக போரில் அலி ரலியல்லாஹு அவர்கள் வெற்றி பெறுவதற்காக கூஃபா படை வீரர்கள் பலர் கொல்லப்பட்டிருந்தார்கள். சுருக்கமாக சொல்லணும்னா கூஃபாவின் ஒவ்வொரு வீட்டிலும் குறைஞ்சபட்சம் ஒருவராவது கொல்லப்பட்டிருந்தார். தங்களின் உற்றார்களை இழந்த துக்கத்தில் இருந்த இந்த கூஃபா மக்கள் மீண்டும் இன்னொரு போரை சந்தித்து மீண்டும் தங்கள் சொந்தங்களை இழக்க மனதளவில் தயாராக இல்லை. அதோடு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர் கனிமத்து விஷயத்துல தடை விதித்ததுனால மற்ற போர்களில் கிடைக்கும் கனிமத்து பொருட்கள் கூட இந்த ஒட்டக போரில் கலந்து கொண்ட கூஃபாவாசிகளுக்கு கிடைக்கவில்லை. அதுபோல பஸ்ரா மக்களை அடிமைகளாக பெற்று அதன் மூலம் பொருளாதார ஆதாயம் பெறலாம் என்றால் அதுவும் நடக்கலை. அதனால எந்தவித உலக ஆதாயங்களும் கிடைக்காத போர்களில் இனிமேல் அவர்கள் கலந்து கொள்ள ஆர்வம் காட்டவில்லை என்பதுதான் உண்மை நிலையாக இருந்தது. இவ்வாறாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருவாக்கிய புதிய தலைநகரான கூஃபாவில் அந்த மக்கள் கருத்து வேறுபாடுகளோடும் அடிக்கடி மனம் மாறும் தன்மை உடையவர்களாகவும் இருந்தாங்க. அதனால் தனது உத்த உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை உள்ள இராணுவத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் உருவாக்க முடியலை. இந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு மற்றொரு பிரச்சனையும் வருது. ஈராக்கில் சீஸ்டன் என்ற பகுதியில் இப்னு சபா ஒரு புதிய குழப்பத்தை உருவாக்குறான்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பஸ்ராவை கைப்பற்றிய நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலைக்கு தொடர்புடைய பஸ்ராவாசிகளுக்கு கொலை தண்டனை கொடுக்கப்பட்டது என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அவ்வாறு களத்தில் இறங்கி இறங்கியவர்களுக்கு, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஆதரவாளர்கள் மீது ஏன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியை அவர்கள் எழுப்பி, எங்கள் ஆதரவாளர்களை பஸ்ராவில் படுகொலை செய்ததற்கு எதிராக நாங்களே இப்பொழுது பழிக்கு பழி வாங்கப் போகிறோம் என்று கூறி கலவரத்தில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. மக்களை தூண்டிவிட்டு அரசுக்கு கட்ட வேண்டிய வரியையும் கட்ட மறுக்கிறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்கொள்ள ஒரு வலிமையான இராணுவ படையை உருவாக்க முடியாத கவலையில் இருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்போ இந்த இப்னு சபாவின் பிரச்சனை ஒரு தலைவலியாகவும் அதுவும் உடனே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனையாகவும் இருக்குது. முடிவில் சில படைகளை அனுப்பி அவர்களை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி வைக்கிறாங்க. இதனால் ஏற்பட்ட நேர விரயம் காரணமாக முஆவியா அவர்களுக்கு எதிராக திரட்டப்பட வேண்டிய படை தயாரிப்பு இன்னும் காலதாமதம் ஆகுது. இப்போ இஸ்லாமிய பேரரசில் பிரச்சனைக்கு உள்ளான பகுதிகளை நம்மளுடைய வசதிக்காக நான்கு பிரிவுகளாக பிரித்துக் கொள்வோம். முதலாவது ஹிஜாஸ் என்ற மக்கா மற்றும் மதினா உள்ளடக்கிய பகுதி. முஆவியா ரலியல்லாஹு அவர்களை எதிர்கொள்வதற்கு இந்த ஹிஜாஸ் பகுதி மக்களுடைய ஆதரவு அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடைக்காததற்கு உண்டான காரணங்களை இன்றைய வரலாற்று தகவல்களை நாம் தெரிந்து கொண்டோம். இரண்டாவது ஈராக் என்ற பஸ்ரா மற்றும் கூஃபா உள்ளடக்கிய பகுதி. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்கொள்வதற்கு இந்த பஸ்ரா கூஃபா பகுதி மக்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடைக்கிறது என்பதையும் இன்றைய வரலாற்று தகவல்களை நாம் தெரிந்து கொண்டோம். மூன்றாவது பகுதி சிரியா. பிரச்சனைக்குரிய மூலக்கருவே இந்த பகுதி தான். இந்த பகுதியை பற்றி நாம் கடைசியாக தெரிந்து கொள்ளலாம். நான்காவது பகுதி எகிப்து. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் எகிப்து மாகாணத்தின் தன்மைகள் பற்றியும் அந்த மக்களின் மனநிலைகளை பற்றியும் நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். அதன் பிறகு வரக்கூடிய வாரங்களில் பிரச்சனைக்குரிய மூலக்கருவான சிரியா பகுதியை பற்றிய தகவல்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.